சில குட்டீஸ் red joy, low hanging, classic rose, one more thing, அது எனக்கு மறந்து போச்சு. அந்த காம்போ போட்டோம் இல்லையா, கண்டினியூஸாக அந்த காம்போ கேட்டுகிட்டே இருந்தவங்கள நான் ஒரு 5 பேத்துக்கு மட்டும்தான் புக் பண்ணேன். ஏன்னா அது நான் ஒரே ஒரு காம்போ தான் இருக்குது, நான் எடுக்கல ஆர்டர்னு சொல்லியிருந்தேன். தங்கங்கள் கேட்கல, ப்ளீஸ் சிஸ்டர் செம்ம காம்போ அது எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு சொன்னனால நான் ஒரு 5 பேருக்கு மட்டும் எடுத்ததில் நேற்றுக்கு 2 பேருக்கு அனுப்பிச்சாச்சு. ஸோ ரெட் ஜாய் பாருங்கள், அவ்வளோ அழகு பூ. இது வந்து ஈவினிங்கே ஆயிடுச்சு, ஈவினிங் ஆயிடுச்சு. இப்போவும் இப்படி இருக்காங்க. பல்பு பாருங்கள், எல்லாமே பூத்திருந்த பல்பு தான். இது பேபி காம்போவில் கொடுக்குறோன்றக்கா சும்மா இதெல்லாம் கொடுக்குறதில்ல. ஓகே, அடுத்து அதில் உள்ள கிளாசிக் ரோஸ் பாருங்கள், இங்கே எடுத்து வச்சுருக்கோமா. இது என்னது, லுஹாங்கிங், லுஹாங்கிங் எடுத்து வச்சுருக்கோம். கிளாசிக் ரோஸ் இன்னொன்று போய் நான் எடுத்துகிட்டு வரணும். ஸோ இதுதான் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் வந்து அடிக்கடி நம்ம போட்டுட்டு தான் இருக்கிறோம். தமிழச்சி GARDEN சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது கிங்ஸ்லாண்ட்ஸை பேக் பண்ணது எல்லாமே வச்சாச்சுல, அவ்வளோதானே. நியூ மெட்ஸை மட்டும் எடுத்துகிட்டு வரணும். ஓகே, கட் பண்ணிடு. வேறு கட் பண்ணிடு. என்கிட்ட வாங்குகிற பல்ப்ஸ் இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. Happy gardening.